இந்திய வர்த்தக தொழிற்குழும கூட்டத்தின் மாதாந்திர கூட்டம் தொழிற்குழும தலைவர் சுபாஷ் சந்திரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். தொடர்ந்து பேசிய மாவட்ட ஆட்சியர், நாகை மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து வணிகர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய வணிகர்கள் மற்றும் வர்த்தகர்கள் மாவட்ட செயல்படுத்தப்பட்டு வரும் வளர்ச்சி திட்டங்களை விரைந்து முடித்து தர கோரிக்கை விடுத்தனர். இந்நிகழ்வில் சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அதாவது நம்ம ஒன்றுமே சொல்ல கேட்கல, வர்த்தக சங்கம், வியாபார சங்கம், அப்போ டிக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற எண்ணம் அவர்களுக்கு உதித்திருக்கிறது. உடனே அவங்களையும் எனக்கு கூப்பிட்டு சொல்லிட்டாங்க. சார் நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, இல்லை சார் ஒரு சிக்.
விஷயம் வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி. என்ன காரணம்ன்றதுக்கான சில இடையூறுகள் இருக்கிறன. அப்படி இருந்தும் கூட சிபிசிஎல் நிறுவனத்திற்காக எக்ஸம்ஷன் கொடுத்து தான் அங்கே அதை ஆரம்பிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்தார்கள். அதன் தொடர்ச்சியாக ஒரு கெமிக்கல் பேஸ்டு இண்டஸ்ட்ரீஸ் வர்றதுக்கான நிறைய வாய்ப்பு இப்போ.
சொன்னது உண்மையா இருக்கலாம், ஆனால் அது என்ன காமிக்கிறதுனா நிறைய நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் இருக்கிற என்றது தான் அதோட உண்மையான விஷயம். அது கடைபிடித்து நிறைய விஷயங்கள் செய்ய வேணும் என்ற ஒரு ஆர்வத்தில் இருக்கேன். கண்டிப்பாக ஒரு மாவட்ட ஆட்சியரோட வேலை என்னன்னா, என்னோட ஒரு கற்பனையில் மாவட்ட ஆட்சியரோட வேலை என்பது அவரே ஒரு நாயகனாக இருக்கணும், லீடராக இருக்கணும்ன்றது தேவையில்லை. லீடர்ஸை கண்டுபிடிக்கிறது தான் ஒரு மாவட்ட ஆட்சியரோட வேலை. அதிகமாக நீங்கள் சொன்ன மாதிரி டூரிசம் ஆஃபீஸர்ஸ் அப்படி அரசோட சிஸ்டம் நம்ம கண்டிப்பாக ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். அதுக்கு நம்ம இப்போ முயற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கோம். கண்டிப்பாக அது நிவர்த்தி வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நம்ம சந்திச்சுட்டே இருக்கணும், பேசிக்கிட்டே இருக்கணும். இது ஹனிமூன் பீரியடுன்னு சொல்லுவாங்க, அப்போ தான் நல்ல விஷயங்கள் சொல்லுவாங்க. ஒரு போக போக நீங்கள் என்னெல்லாம் நடக்கிறது இல்லையோ அதுவும் நீங்கள் சொல்லணும், கிரிட்டிசிசம் நீங்கள் செய்யணும். அப்போ தான் நம்ம வளர்ச்சி அடைய முடியும். வாய்ப்புக்கு.
சிம்பிளாக முடிச்சிடறேன். இப்போ குளோபல் இன்வெஸ்டர் மீட் நம்மளுக்கு டார்கெட்டை விட அதிகமாக பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் வெறும் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் பண்ணது, நீங்கள் தான். ஸோ அதோட வெற்றி வந்து உங்களை தான் சேரும். ஸோ நீங்கள் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. அது கவர்மெண்ட் வந்து அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு டிஸ்ட்ரிக்ட் இண்டஸ்ட்ரீஸ் சென்டர் மூலிமா ஹேண்ட் ஓவர் சப்போர்ட் பண்ணணும்னு ப்ராமிஸ் கொடுத்துருக்கு. அந்த ப்ராமிஸை கரெக்டாக பண்ணுறதுக்கு நாங்கள் முயற்சி எடுப்போம். இங்கே இருக்கிற நிறைய பேர் வந்து இந்த குளோபல் இன்வெஸ்டர் மீட் நான் வீட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் ஐடென்டிஃபை பண்ணும்போது தெரிஞ்சுது. ஸோ இந்த மீட்டிங்கில் வந்து இன்னொரு சின்ன விஷயம் என்னென்னா, மாவட்ட தொழில் மையம், அதாவது தொழில் தொடங்குவதற்கு ஃபஸ்ட்டு கைடன்ஸே வந்து மாவட்ட தொழில் மையம் தான். சின்னதாக இருக்கட்டும், ஒரு MSME ரேஞ்சில் தொழில் தொடங்கினா அவங்களுக்கு வந்து நிறையா டவுட் இருக்கும், எங்கே போகிறதுன்னு தெரியாது. நிறைய பேர் எங்கள் ஆஃபீஸ்க்கு வரவங்கெல்லாம் எங்கெங்கேயோ போயிட்டு முட்டி மோதிட்டு அப்புறம் வரவங்க தான் நாங்கள் நிறையா பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கிற நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச சரௌண்டிங்ஸில் யாராவது தொழில் தொடங்கணும்னு நினச்சாங்கன்னா முதல்ல ஒரு இங்கே தொழில் இங்கே வந்தோன்னா தொழில் தொடங்குவாங்கன்ட்டு அது உத்தரவாதம் இல்லை. ஆனால் வந்தால் அவங்களுக்கு வந்து தொழில் தொடங்குறதுக்கான ஒரு சப்போர்ட் இருக்குது, ஒரு கைடன்ஸ் கொடுப்பாங்க.
கார்த்தி, ராஜராஜன், சேர்ந்து.